சகோதர சகோதரிகளே, இந்த காங்கிரஸ் அது ஒரு நாடு ஒரு அரசியல் அமைப்ப செயல்படுத்தவே விடல. இன்னைக்கு அரசியல் அமைப்பை பத்தி பொய்ய பரப்பிக்கிட்டு இருக்க மக்கள், நான் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அரசியல் அமைப்பு அவ்வளவு முக்கியமானதா இருந்தா அப்ப நீங்க பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அரசியல் அமைப்ப இந்தியா முழுக்க அரசியல் அமைப்பை செயல்படுத்த எதுக்கு நீங்க தைரியத்தை காட்டல? எழுபது எழுபத்தஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அரசியல் அமைப்பு இந்தியா பூரா செயல்படுத்தவே இல்ல. அதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? உங்ககிட்ட தான் கேக்குறேன். இந்த மோடி தான் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அரசியல் அமைப்பை செயல்படுத்தி காட்டியிருக்கிறேன். காங்கிரஸ் ஜம்மு காஷ்மீர்ல பிரிவினைவாதம் அப்புறம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்காம வச்சிருந்தாங்க. ஜம்மு காஷ்மீருடைய அரசியல் அமைப்பு வேற, அப்புறம் நம்ம அரசியல் அமைப்பு எல்லாம் வேற. முன்னூத்தி எழுபதுங்கிற ஒரு செவத்தை எழுப்பி வச்சிருந்தாங்க. அப்புறம் இந்த மோடி த்ரீ செவன்டியை நீக்கணும்னு சொன்னப்போ நாடு முழுக்க நெருப்பு பத்திக்கும்னாங்க. எங்கேயாவது தீ பத்திக்கிச்சா? எங்கேயாவது தீ பத்திக்கிச்சா? த்ரீ செவன்டி நீங்கிடுச்சா இல்லையா? காஷ்மீர்ல அரசியல் அமைப்பு செயல்பட்டுச்சா இல்லையா? பாபா சாஹிப் அம்பேத்கருடைய ஆத்மா எங்க இருந்தாலும் இன்னைக்கு இந்த மோடிக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. ஆனா மோடி எப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்டிய நீக்குனாரோ அப்போ காங்கிரஸ் தலைவர் என்ன சொன்னார்னு நீங்க கேட்டீங்களா? காங்கிரசின் தலைவர் என்ன சொன்னார்னா, இந்த மோடி எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் த்ரீ செவன்டி த்ரீ செவன்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா இந்த த்ரீ செவன்டிக்கும் ராஜஸ்தானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதே மாதிரி ஆந்திராவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த த்ரீ செவன்டியை நீக்கினதுனால நாட்டுக்கு என்ன பலன் இருக்கு? இந்த மாதிரி பாஷையில பேசினா அதை கேட்க முடியுமா? இதுவும் காங்கிரசுடைய பழங்குடியினர், ஆதிவாசிங்க, பெண்களுக்கு எதிரான அப்புறம் ஓட் பேங்கின் அரசியலோட ஒரு உண்மையான ஆதாரம் இது. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீங்கினதுனால ஜம்மு காஷ்மீர்ல இந்த அனைத்து வர்க்கங்களுக்கும் முதல் முறையா அரசியல் அமைப்பு உரிமைகள் கிடைச்சிருக்கு. அங்க என்னோட எஸ்சி எஸ்டி சகோதர சகோதரிகளுக்கு இடஒதுக்கீடு இல்ல. அங்க நம்மளுடைய வால்மீகி சமுதாயம், தலித் சமுதாயம் ஒரு குடிமகனாய் எந்த உரிமை அவங்களுக்கு கிடைக்கணுமோ அதுவும் அவங்களுக்கு கிடைக்கல. சுதந்திரம் கிடைச்சும் இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமும் இந்த காங்கிரஸ் அப்புறம் இந்திய அலையன்ஸும், நான் சொல்லும் போது அவங்களுக்கு இது எரிச்சலா இருக்கும். நீங்க இந்தியாவுடைய கிரீடத்தை, அங்கத்து மக்களை, அங்கத்து பெண்களை கிடைக்க வேண்டிய அதிகாரத்தை கிடைக்காம பண்ணீங்க. Baba Saheb Ambedkar S C, S T, O B C பெண்கள் அவங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு கொடுக்கல. அப்புறம் இப்ப அரசியல் அமைப்புங்கிற பேர்ல நாட்டு மக்களை முட்டாளாக்க முயற்சி பண்றீங்களா? நண்பர்களே, காங்கிரஸ் குடியுரிமை கொடுக்கிற சட்டங்களை சிஏஏவை கூட எதிர்க்கிறாங்க. ஏன்னா இதுலயும் அதிக பயன்படுறவங்க தலித் மக்கள். இது தேவையில்லாத ஒரு விஷயம். அகாடிக்காரங்க எவ்வளவுதான் எதிர்த்தாலும் சிஏஏ கீழ் அனைத்து மக்களுக்கும் குடியுரிமை கிடைச்சே தீரும். அப்புறம் இது மோடியுடைய கேரண்டி.